ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மீன் தான் வாங்கினோம். இது என்ன மீனுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெலை மீன். இது வந்து நண்டு கொஞ்சம் வாங்கினோம். என்னமோ தெரியல, சந்தைக்கு போனதுமே நண்டு இருந்துச்சு மக்களே, அதனால நண்டு வாங்கியாச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டிட்டேன் மக்களே. நம்மளுக்கு நேரமும் ரொம்ப டைம் ஆகிட்டு, பன்னெண்டரை ஆகிட்டு. அதனால் மீனை மட்டும் தான் என்னால் காமிக்க முடிஞ்சிச்சு. டைம் ஆகிட்டுங்கிறதுனால என்னால் ஃபுல் வீடியோலாம் மீனை ஃப்ரை பண்ணுறது ஷார்ட் ஷார்ட்டாக தான் என்னால் போட முடிஞ்சிச்சு. நான் சா சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட்டாக தான் மீன் வந்துச்சு வேறு. அதனால் வந்து வீட்டுக்கு மீன் லேட்டாக தான் வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி. மண்டை கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்தாங்க மக்களே. இவ்வளோ தான் நம்ம மீன். இதை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு குழம்பு இது சாதமும் அடுப்பில் வச்சாச்சு மக்களே. ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் நம்ம மீனை அந்த நண்டை வந்து ஃப்ரை பண்ண தான் போகிறேன். எப்பவும் கிரேவியாக தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வித்தியாசமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு மண்டை இதெல்லாமே கொஞ்சம் குழம்பா வச்சிடலாம் பார்த்தேன். அதில் ரெண்டு நண்டு எடுத்து போட்டேன். குழம்புல ரெண்டு நண்டு மட்டும் போட்டேன். அது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக தான். மாங்காய் வெட்டி போட்டிருக்கேன் மக்களே. meen kulambu மாங்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் நார்மலாகவே meen kulambu மாங்காய் முழு அந்த கொட்டையோடையே போட்டு கொட்டையை மட்டுமே சப்பி சப்பி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயே நம்மளுக்கு மாங்காய் அதுவும் அது கூ அந்த meen kulambu கூட்டு மட்டும் கூட்டு மட்டுமே வச்சு சாப்பிட்ற மாதிரி மாங்காய் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். மண்டை அதெல்லாம் போட்டு குழம்பா வச்சு அடுப்பை மூடியாச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு நண்டெல்லாம் நம்ம வந்து ஒரு இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம். இன்னொரு பக்கம் மீன் நம்ம போட்டோம்ல, அது நல்லா கொதித்து வந்துகிட்ருக்கு. இந்த கொதிக்கக்கூடிய நேரத்தில் அங்கே பாருங்கள், நண்டெல்லாம் எவ்வளோ அழகாக கொதி நல்லா வெந்து இதாகிருக்கு. மண்டெல்லாம் சுருண்டுட்டு மக்களே. பார்க்கும்போதே எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் தான் வச்சுருந்தேன். நான் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு போகணுங்கிறதுனால நான் meen kulambu கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தேன். காலையில தோசைக்கு வச்சு சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாலும் நான் நான் அடுத்த நாள் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும். நம்ம அடுத்த நாள் ஃபுல்லாகவே வீட்டில் இருக்க போகிறதுல அதனால் கொஞ்சமாக செஞ்சு இன்றைக்கி மட்டும் சாப்பிட்டுக்கலாம். சாதமும் வந்துட்டு வடிக்க போகிறேன். இன்னொரு பக்கம் நண்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் போட்டு திருப்பி போட்டுட்டேன் மக்களே. ஆல்ரெடி நம்ம வெந்துட்டு இந்த நேரத்தில் நான் வந்து எடுக்கிற டைமில் தான் உங்களுக்கு காமிச்சேன். ஃபஸ்ட்டே நம்ம நண்டை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம நல்லா ஃப்ரை ஆகிட்டு ரெண்டு ஷிஃப்டாட்டு போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷிஃப்ட்டில் ஃபுல்லாகவே போட்டு எடுத்துட்டேன். பெரிய பெரிய நண்டெல்லாம் முதல்ல போட்டு எடுத்துட்டேன். அப்புறம் ஷார்ட்டு அந்த கால் அதெல்லாம் லாஸ்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் பெரிய நண்டு பெருசாக இருந்தது. இப்போ ஃப்ரை பண்ணி வரும்போது நம்மளுக்கு குட்டியாக வந்துட்டு மக்களே. இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அடுத்த ஷிஃப்ட்டை நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இன்னொரு ஷிஃப்ட்டில் நம்ம போட்டு பொரித்து எடுத்தாச்சு. meen kulambu நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. பவுலில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது சாதமும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு சாதத்தையும் வடித்து நீட்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு அந்த பிளேட்டில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம்.
நண்டு தான் முதல்ல வைக்கணும் நம்மளுக்கு. நண்டு, meen kulambu, அப்புறம் சாதம், இதெல்லாம் தான் நம்ம வீட்டோட ஃபுட்டு. இன்றைக்கி நல்லா ஒரு பிடி பிடிச்சு சாப்பிட்லாம் மக்களே. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, பாய் மக்களே. எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. பாய்.